رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لقيت إبراهيم عليه السلام ليلة أسري بي، فقال: أخبرني أمتك مني السلام، وأن الجنة طيبة التربة عذبة الماء، وأنها قيعان، وأن غراسها سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயம் அல்லாஹுவின் பக்கம் நெருங்குவதற்கும் மறுமையில முழுமையான வெற்றி அடைந்து நிம்மதியாக வாழ்வதற்கும் பல்வேறு அமல்களை இலகுவான முறையிலே கடைபிடிப்பதற்கு தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக பல்வேறு ஆலோசனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கியிருக்கிறார். அந்த அடிப்படையில ஜாமிஉ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் மிஅராஜுக்காக சென்ற நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் சந்தித்தேன். லகீது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் லைலத்தன் உஸ்ரியபி. மிஅராஜுக்காக நான் அழைக்கப்பட்டு போன போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய உம்மத்துக்காக இரண்டு விதமான செய்திகளை, இரண்டு விதமான பாக்கியங்களை கூறினார்கள். முதலாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அக்பிர்னி உம்மத்தக மின்னி அஸ்ஸலாம். நபியே, உங்களுடைய சமுதாய மக்களுக்கு என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை நீங்கள் தெரியப்படுத்துங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்.
பொதுவாக நாமும் யாராவது ஒருவரை சந்திக்காமல் இருந்தால் தூரமாக இருப்பவர்களுக்கு சலாம் சொல்லி அனுப்புகிற பழக்கம் நடைமுறையில இருக்கிறது. அதே போன்று ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தாகிய நமக்கு நபி அவர்களை சந்தித்த போது சலாம் கூறி அனுப்புகிறார். அஹ்பிர்னி உம்மத்தக மின்னி அஸ்ஸலாம், நான் சலாம் சொன்னதாக உங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இது முதலாவது அன்பளிப்பு. ஒரு நபியாக இருப்பவர், அதுவும் அல்லாஹுடைய நேசர் கலீலுல்லா என்ற சிறப்பு பெற்றவர்கள் நமக்கு சலாம் சொல்லி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயம் அவர்களுடைய பார்வையிலே மிக உயர்ந்த சமுதாயமாக, கண்ணியமான சமுதாயமாக இருக்கிறது, இருக்க வேண்டும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய யதார்த்தமான உண்மை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்கள். அன்னல் ஜன்னத்த தீபத்து துர்பத்தி, நிச்சயமாக சுவர்க்கத்திலே ஒரு இடம் இருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய பரந்து விரிந்த ஒரு பூமி அங்கே இருக்கிறது, அதனுடைய மண் வளம் மிக அருமையாக நன்றாக இருக்கிறது. அன்னல் ஜன்னத்த தீபத்து துர்பத்தி, சுவர்க்கத்தினுடைய மண் வளம் நல்லதாக இருக்கிறது. அஸ்பத்துல் மாஇ, அங்கு நீர் மிகவும் மதுரமானதாக இனிப்பானதாக நல்ல நீராக அங்கே இருக்கிறது. ஆனாலும் அந்த பகுதி முழுக்க வெறும் தரிசு நிலமாக, புற்பூண்டுகள் எதுவுமே இல்லாத ஒரு நிலமாக இருக்கிறது. சொர்க்கத்திலே மாளிகைகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, அதே போன்று நாம் விரும்பிய எல்லா பொருளும் அங்கே கிடைக்கிறது. இது ஒரு பகுதி என்றால் இன்னொரு பகுதியிலே ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு பரந்து விரிந்த பூமியை வைத்திருக்கிறான். அது சாதாரணமான நிலமாக இருக்கும், மண் வளம் நிறைந்ததாக இருக்கும், நல்லதாக இருக்கும், தண்ணீர் அங்கே இருக்கும். ஆனால் அன்னஹா கீஆனும், அதிலே எந்த புற்பூண்டுகளும் இல்லாமல் செடி கொடிகளும் இல்லாமல் காலி மைதானமாக அப்படியே இருக்கும். அன்ன விராசஹா, அதிலே மரங்களை நடுதல் என்பது சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்பதாகும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார். உலகத்திலே வாழ்கிற காலத்திலே சுவனம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் சுவனத்திலே நாம் செல்கிற இடம் செழித்தோங்கக்கூடிய சோலை வனமாக, மரம் செடி கொடிகள் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் அந்த மைதானத்திலே மரங்கள் நடலாம். ஆனால் மரங்கள் நடுவதற்கு வித்துக்களை போட வேண்டியதில்லை, இன்ன பிற முயற்சிகளை செய்ய வேண்டியதில்லை. மாறாக ஊரிலே உலகத்திலே இருக்கிற போது மூன்றாம் கலிமா என்று நாம் சொல்லி இருக்கக்கூடிய, மரணம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த திக்கரை அடிக்கடி ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று ஒரு முறை ஓதினால் ரப்புல் ஆலமீன் இதனுடைய பயனாக அந்த பரந்து விரிந்திருக்கிற மண்வளம் நிறைந்திருக்கிற நல்ல நீர்நிலைகளை கொண்ட அந்த மைதானத்திலே ஒரு மரத்தை அல்லாஹ் நடவு செய்கிறார். எந்த அளவு அதிகமாக இந்த திக்கரை நாம் ஓதுகிறோமோ அத்தனை எண்ணிக்கையிலே அங்கே மரங்கள் நடப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மரணத்திற்கு பிறகு ரப்புல் ஆலமீன் சுவனத்தை தருகிற போது மிகப்பெரிய பாலைவனமாக வெறும் சாதாரண நிலமாக இருந்த அந்த பூமியை இந்த திக்ரின் மூலமாக பூங்காவாக மாற்றி சோலைவனமாக மாற்றி ஒவ்வொரு மோமினுக்கும் அளிக்கிறான் என்ற செய்தியை ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மிஅராஜுக்கு சென்ற போது இந்த இரண்டு செய்திகளையும் சொல்கிறார்கள். இந்த நபிமொழி ஜாமிஉ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு சலாம் சொல்லி அனுப்பியது ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பாகும். இரண்டாவது, சுவனத்திலே இப்படி ஒரு பகுதி இருக்கிறது, அங்கே மரங்கள் நடுவதற்கு இந்த வார்த்தைகளை ஓத வேண்டும் என்று கூறி அனுப்பியது இரண்டாவது அன்பளிப்பாகும். சாதாரணமாக நம்முடைய நாவை லேசாக அசைத்து இந்த திக்ர்களை ஓதிக்கொண்டே இருந்தாலே பாவங்களின் பக்கம் நம்முடைய எண்ணம் திரும்பாமல், தீமைகளின் பக்கம் நம்முடைய செயல்பாடுகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதோடு மறுமையிலே அல்லாஹுவின் அன்பையும் அருளையும் பெறக்கூடிய சுவர்க்கத்தை அடைய முடியும் என்பதுதான் இந்த நபிமொழியினுடைய முத்தாய்ப்பான கருத்தாகும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய சமுதாயத்தை முன்னெடுத்து செல்வதற்கு, வெற்றியை பெறுவதற்கு எந்த சின்ன சின்ன வழிகளை அமல்களை கூறி தருகிறார்களோ அதை முழுமையாக நாமும் பின்பற்றி நடப்பதோடு உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் தந்தருவானா. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.